விளாத்திகுளம் தொகுதி சிதம்பரம் நகர் ஏரியாவில் வந்து பொதுப்பாதையை ஒரு தனிநபர் ஆக்கிரமிச்சிருந்தாங்க. அது தொடர்பாக நாங்கள் 2 நாளாக இப்போ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர் பார்த்தீங்கன்னா ஒரு காவல் உதவி ஆய்வாளர், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய மிக சிறப்பான எஸ்எஸ்ஐங்கிற ஒரு பொறுப்பில் பணியாற்றி கொண்டு இருக்கிற கரண்ட்டில் மிஸ்டர் கண்ணன் அவர்கள் தான் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஒரு 5 அடி இடத்த அவர் நில மோசடி பண்ணி அதை தனியாக பார்த்து போலி ஆவணம் மூலியமாக பத்திரத்தையும் போட்டு வச்சுக்கிட்டு இன்னைக்கு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் அந்த இடத்த 5 அடி இடத்த அவங்கள அகற்றினாதான் அதில் வந்து கனரக வாகனங்கள் அந்த ஏரியா வழியாக செல்ல முடியும், விவசாயம் கொண்டுட்டு போறதுக்கு அந்த டிராக்டரை கொண்டு போக முடியும். ஒருத்தர் செத்தா கூட அந்த கடைசியா அந்த உடலை தகனம் பண்றதுக்கு கூட அந்த வழியாக தான் போக முடியும். அதை கூட தடுத்து நிறுத்துறாரு அந்த காவல் உதவி ஆய்வாளர். கிட்டத்தட்ட 5 வருஷமா இதுக்காக இந்த சிதம்பரம் நகர் மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் நிரந்தர தீர்வு யாருமே கொடுக்கல. வருவாங்க, அப்பப்ப வந்து காவல் ஆய்வாளர்களை வச்சு பேசி பேச்சுவார்த்தை பண்ணி பேச்சுவார்த்தை பண்ணி எங்களை விட்டுக்கிட்டே இருந்தாங்க. நேற்று நாங்கள் ஆர்டிஓ மேடத்தை போய் பார்த்தோம், கோட்டாட்சியர் கோயில்பட்டியில போய் பார்த்தோம். மேடம் வந்து உங்களுக்கு இமீடியட்டா என்ன பண்ணாங்கன்னா, அவர் ஆக்கிரமிக்கப்பட்ட சப்டிவிஷனை பட்டாவை கேன்சல் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது பண்ணினதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து தாசில்தார் கிட்ட போங்க, தாசில்தார் உங்களுக்கு கண்டிப்பா அதை ஆக்கிரமிப்பு அகற்றி தருவாங்கன்னு அவங்க எங்களுக்கு வாக்கு கொடுத்தாங்க. அதன்படி நாங்கள் தாசில்தார்கிட்ட கேட்கும்பொழுது தாசில்தார் சொன்னாரு, அந்த 5 அடி இடமும் பார்த்தீங்கன்னா பட்டா இடம், எங்களால் ஆக்கிரமிக்க முடியாது, நான் லீகல் ப்ரொசீஜரை மட்டும்தான் பண்ணுவேன்னு அந்த தாசில்தார் நேற்று ஃபர்ஸ்ட் சொன்னாரு. அதுக்கப்புறமா திரும்ப எங்களை நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லி போராட்டத்தை நாங்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 200 நபர்கள் தாசில்தார் ஆஃபீஸில் முற்றுகையிட்டோம். அதுக்கப்புறமா காவல் ஆய்வாளர், விளாத்திக்குளம் காவல் ஆய்வாளர் மிஸ்டர் சக்திவேல் சார் அவரோட அனுசரணை பேர்ல, அவரோட உத்தரவின் பேர்ல என்ன பண்ணாங்கன்னா திரும்ப கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை பண்ணாரு. நைட் 9:30க்கு மேலதான் கவுன்சில் தாசில்தாரையும் எங்களை மீட் பண்ணாரு. மீட் பண்ணும்போது என்ன சொன்னாருன்னா, நான் இது ரெவென்யூ நினைச்சா நாங்கள் கண்டிப்பாக பண்ணித்தர முடியும், நான் நாளைக்கு அவரை கூட்டு வச்சு பேச்சுவார்த்தை பண்ணி நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்சதை நான் அகற்றி தாரேன் தான் எனக்கு கமிட்மெண்ட் நேற்று கொடுத்தாரு. நாளைக்கு 4 மணிக்கு வாங்க நான் பண்ணி தாரேன்னு சொன்னாரு. அதே மாதிரி இன்னைக்கு நாங்கள் 4 மணிக்கு வந்து நின்னோம். தாசில்தார் வரல. கேட்டதுக்கு 2 நாளைக்கு அப்புறம் வர சொல்லுங்க அப்படின்ட்டாரு. நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு திரும்ப முற்றுகை போராட்டம் பண்ணோம். காவல் ஆய்வாளர் சொன்னாங்க, நாங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணி தரோம். நாங்கள் அவங்களும் எனக்கு நேரம் இல்லை, இன்னைக்கு எனக்கு பேச முடியல, நான் ஃபோன் அடித்தேன். அந்த காவல் உதவி ஆய்வாளர் மிஸ்டர் கண்ணன் ஃபோனை எடுக்கல, not reachable இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் இங்கே முற்றுகை போராட்டம் பண்ணுறோம்னு சொல்லி உக்காந்தோம். உட்காந்ததன் பேரில் தான் திரும்ப தாசில்தார் அவர்கள் வந்தாங்க. தாசில்தார் வந்து ஒரே வார்த்தை அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது லீகல் ப்ரொசீஜர், நான் எதுவும் பண்ண முடியாது, இது பட்டா இடம், நான் கை வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஓகே, ரொம்ப நன்றி தாசில்தார் அவர்களே. அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களுக்காக மக்கள் இப்படி குழந்தைங்களை வச்சுட்டு துடிச்சிட்டு இருக்காங்கிற ஒரு கரிசனையின் பேரில் காவல் கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் சாரி டிஎஸ்பி அவர்களும், மற்றபடி காவல் ஆய்வாளர் விளாத்திக்குளம் தொகுதி சார் வந்து மற்ற எல்லா காவல் அதிகாரிகளும் வந்து எஸ்பி ஆஃபீஸில் தொடர்பு கொண்டு பேசினாங்க. அப்போ எஸ்பி என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது வரைக்கும் இந்த விஷயம் என் காதுக்கு வரல, இப்போதான் முதல் தடவை எங்களுக்கு வருது. கண்டிப்பான முறையில் நீங்கள் ஒரு 20 பேர் சேர்ந்த கமிட்டி மெம்பர்ஸ் எங்ககிட்ட நேரில் நாளைக்கு வாங்க, 10 மணிக்கு நம்ம சேம்பரில் உட்கார வச்சு பேசி டிபார்ட்மெண்ட் ரீதியாக உங்களுக்கு என்ன நடவடிக்கை அவர் மேலே எடுத்து உங்களுக்கு அதை இடத்த ஆக்கிரமிக்க முடியுமோ 90% அவங்க பண்ணி கொடுக்குற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அவரை நம்பி இன்னைக்கு நாங்கள் முற்றுகை போராட்டத்தை கைவிடுறோம். கண்டிப்பான முறையில் நாளைக்கு காவல்துறை நினைச்சா இதை கண்டிப்பா இதை ஆக்கிரமிப்பு அகற்றி தர முடியும். ஏன்னா இதை தப்பு பண்ணதே காவல்துறை டிபார்ட்மெண்ட் தான். அதனால இவங்க பண்ணி தருவாங்க நாங்கள் நம்புறோம். இன் கேஸ் இவங்க பண்ணி தரலைன்னா நாளைக்கு என்ன நடக்கும்னா, அந்த 5 அடி இடமும் மிஸ்டர் சுவிசேஷ முத்துன்னு சொல்லி ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அவரோட இடம் தான் அந்த 5 அடி இடமும் அவர் பேர்ல தான் பட்டா இருக்குது. நாளைக்கு நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, அந்த 5 அடி இடமும் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அந்த காவல் உதவி ஆய்வாளரின் வீட்டு வாசல்ல இருந்து இறங்கும் பொழுது உள்ள இடம் தான். அந்த இடத்த நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, பட்டா எங்க பேர்ல இருக்கிறதுனால அதுல பென்சிங் போட்டு அடைக்க போறோம். அவர் வீட்டை விட்டு வெளியிலையும் வர முடியாது, வெளியில இருந்து வீட்டுக்குள்ளேயும் போக முடியாத சூழ்நிலையை உருவாக்குறோம். அன்னைக்கு இந்த தாசில்தார் என்ன பண்றாருன்னு பாக்குறோம். ஏன்னா நாங்க போட்டது பென்சிங் போட்டது பட்டா இடம் தான். அதுல உள்ள 10 வீடு இருக்குது. அந்த 10 வீட்டுக்காரங்களும் வெளியிலையும் வர முடியாது, வீட்டுக்குள்ளேயும் போக முடியாத ஒரு கால சூழ்நிலையை நாங்க உருவாக்கி காமிக்கிறோம். அன்னைக்கு இந்த தாசில்தார் என்ன பண்றாருன்னு நாங்க பார்க்க போறோம். செகண்ட் வந்து நாளைக்கு இந்த ஆப்ஷன் ஃபெயிலியர் ஆனால் அடுத்து இந்த சிதம்பரம் நகர் ஊர்ல எவன் செத்தாலும் இந்த தாலுகா ஆபீஸ்ல தான் புதைப்போம், இந்த தாசில்தார் ஆபீஸ்ல தான் புதைப்போம். Thank you.